இன்றைக்கான dailyvocabualry பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், உங்கள் காலணிகளை அணியுங்கள். அதாவது காலணிகளை அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம செப்பல் இல்லைன்னா ஷூ அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஷூவை போடு, அவ்வளோதான். இல்லை செப்பலை போடு. ஸ்கூல் கிளம்பும்போது பசங்களுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? Put on your shoes. Put on your shoes, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு சமைக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு நான் எனக்கு எப்போவுமே வந்து சமைக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? I love cooking. I love cooking அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே இடத்துல I like குக்கிங்னு கூட சொல்லலாம். ஸோ I love cooking, எனக்கு சமைக்க பிடிக்கும். அடுத்த சென்டென்ஸ், நான் நன்றாக சமைப்பேன். அதாவது நான் நல்லா சமைப்பேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் எப்போவுமே நல்லா சமைப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்போவுமே ப்ரெசண்ட்டில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எப்போவுமே அப்படின்றதுனால. ஸோ இப்போ I cook well, அவ்வளோதான். I cook well. இதே இடத்துல நீங்கள் என்ன வேர்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சமைப்பேன் அப்படின்றதுக்கு பதிலாக நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், ஐ டான்ஸ் வெல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ், நீ நன்றாக சமைப்பாயா? இப்போ நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் நீங்கள் நல்லா குக் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.